Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ettum varai ettu. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ்ல டைட்டில் வச்சிருக்காங்க. இப்ப வரக்கூடிய நிறைய படங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல டைட்டில் வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்துல இயக்குனர் வேல் விஸ்வா அவர்கள் வந்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட டைட்டில் வந்து ettum varai ettu. இந்த படத்தோட கதையை பார்த்துலாம், அதாவது கேஷ் அண்ட் குருவை பார்த்துலாம். ஆடுகளம் நரேன் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எங்க நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பக்கத்துல ஒரு கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹீரோயின், அதாவது பூமணிங்கிற கேரக்டர்ல வந்து அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டப்பந்தயத்துல சின்ன வயசுல இருந்தே ஓட்டப்பந்தயத்துல ஆர்வம். அப்படி ஓட்டப்பந்தயங்கள்ல ஓடி மாவட்ட அளவுல மாநில அளவுல சில விருதுகள்லாம் வாங்குறாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கிராமத்துல பிறந்ததுனால வெளியூருக்கு போய் விருதுகள் வாங்குறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கு. அப்பாவுமே வந்து பாத்தீங்கன்னா உனக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சுமா, உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த தடையெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு இந்தியாவுக்காக ஒலிம்பிக்ல கலந்துக்கிட்டாளா இல்லையா, அந்த ஒலிம்பிக் போகும்போது அவளுக்கு வந்து ஒரு போலீஸ் கேஸ் மாதிரி ஒன்று ஆயிருது, அதுல இருந்து அந்த பொண்ணு வெளியே வந்தாளா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த ettum varai ettu படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா வேல் விஸ்வா புதுமுக இயக்குனர் அவருடைய வசனங்கள் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் ராஜயோகி அவருடைய இசையில வந்து பாடல்களும் பின்னணி இசையும் ரசிக்கும்படியா இருக்கு. ஹீரோ நல்லா நடிச்சிருக்காரு, ஆக்ஷன் பிளாக்கும் நல்லா நடிச்சிருக்காரு, ரொமான்டிக் போர்ஷனும் நல்லா நடிச்சிருக்காரு. ஹீரோயின் வந்து ஓரளவுக்கு அந்த கேரக்டர் வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரன்னிங்ல ஓடுறது, அந்த கிராமத்து பெண்ணு, சில விஷயங்கள்லாம் ஹீரோயினுமே நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த கதையில இயக்குனர் வந்து என்ன சொல்ல வராருன்னு கேட்டீங்கன்னா, 8 முறை 8, அதாவது நம்ம திறமை இருக்கிறவங்க முயற்சி பண்ணா எந்த ஒரு பெண்ணுங்கிறது தடை இல்லை, நம்ம ஜெயிச்சு வரலாம் அப்படிங்கிறத தான் இயக்குனர் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து போர் அடிக்காம போகுது, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்காம போகுது. ஓவராலாக பார்க்கும்போது இந்த ettum varai ettu movie வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். பெண்களை பெற்ற பெற்றோர்கள், கிராமத்து பெற்றோர்கள், கிராமத்து மக்கள்லாம் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். படம் வந்து ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.